ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் செல்ல குழந்தையே, நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்ட பிறகும் நீ என் வாக்கினை கேட்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்றுவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் அப்பன் இப்பொழுது உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீ இன்னமும் உணராமல் நின்று கொண்டிருக்கிறாய். பல கஷ்டங்களிலிருந்து உன்னை காத்த இந்த கருப்பன் இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சதியை செய்கின்றவர் வேறு எங்கும் இல்லை, உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனை நாட்களும் அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்திலே நடித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களுடைய வேலையை உன்னுடைய குடும்பத்தின் மீது திசை திருப்பி விட்டிருக்கிறார்கள். என் செல்லமே, ஒரு சிறிய சத்தம் உன் வீட்டில் கேட்டுவிட்டால் போதும், அவர்களுடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வந்து விடுகிறது. ஒரு சிறு வார்த்தை கிடைத்துவிட்டால் கூட அதை திரித்து பலவிதமாக பேசுவதற்கு தயாராகவும் இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கொஞ்சம் குள்ளமான உயரம், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு அவர்கள் நம் மீது அன்பானவர்கள், நம் மீது உரிமையோடு பேசக்கூடியவர்கள் என்பதைப் போல ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்திலோ உன்னை பற்றி தவறாக பேசுவதுதான் அவர்களின் வேலையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, படிப்பு அவர்களிடத்தில் அதிகமாக இல்லை என்றாலும் கல்வி சம்பந்தமான எந்த விஷயங்களை சொன்னாலும் அவர்களுக்கு அத்தனை எளிதாக புரிந்து விடாது. ஆனால் அடுத்தவர்களின் கதை, அடுத்தவர்களின் வாழ்க்கை என்று வேறு எதையாவது பற்றி அவர்களிடத்தில் சொன்னால் மட்டும் அது தெளிவாக புரிந்துவிடும். இப்படிப்பட்ட மனநிலையை கொண்ட ஒருவர் உன் இல்லத்தின் அருகில் இருந்து கொண்டு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி இன்னொருவரிடமெல்லாம் கதை கதையாக அளந்து பேசுவதில் வல்லவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்பனே, அவர்கள் அப்படி பேசுவதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறாய் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, அவர்கள் இல்லத்திலிருந்து அவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தை எல்லாம் நாம் எப்படி கண்டுகொள்ள முடியும், நாம் எப்படி இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு நாளும் அருகில் இருப்பவர்கள் கேட்கும்படி நீங்கள் பேசிவிடக்கூடாது. நம் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் கண் காது மூக்கு வைத்து ஒவ்வொருவரும் அவரது மனநிலைக்கு ஏற்றவாறு அந்த கதைகளை திருத்தி திருத்தி பேசி கொண்டிருப்பார்கள். அதன் பிறகு உன்னால் எதுவுமே செய்துவிட முடியாது. அதனால் விஷயத்தை வெளியில் விடாமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு மிகவும் நல்லது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல பிள்ளையே, அதற்காக நீ என்ன செய்ய முடியும் என்று கேட்டால், இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றி நீங்கள் பேசினாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் காதுகளுக்கு எட்டி விடாதபடி சற்று அமைதியாக பேச வேண்டும். கோபம் வந்தால்தான் சத்தம் அதிகரிக்கும் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தை பேசும்போதும் பொறுமையோடு கையாள வேண்டும். அது உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னும் சிலர் இங்கே என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவர்களின் மனதினையும் சேர்த்து காயப்படுத்தி விடுகிறார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட இல்லாமல் தன் நிலை மறந்து வாயில் வந்ததையெல்லாம் படபடவென பேசிவிடுகிறார்கள். இதுவெல்லாம் தவறு என்பதை இவர்களுடைய பேச்சுகள் மற்றும் பிரித்து கூறக்கூடிய அந்த போலியான விஷயங்களை வைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்களை வைத்தும் நீங்களாகவே இனி தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, எப்பொழுதுமே நீ மற்றவர்களை பற்றி சிந்தனைகளோடு இருந்துவிட முடியாது. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அவர்களை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு இல்லாமல் ஆக்க வேண்டிய கடமையும் உனக்கு இருக்கிறது அல்லவா? என் பிள்ளையே, இன்று இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒரு விஷயமானது இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்து விடக்கூடாது என்பதில்தான் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனவேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை பற்றி அதிக கவலையும் கொண்டு விட்டாய் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய கவலை எதை சுற்றி இருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம்.
ஏன் தெரியுமா? உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் இதுபோன்று வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் உத்து பார்த்து கொண்டிருப்பவர்களின் இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாதபடி ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. அது மற்றவர்களின் வாயில் வந்து விழத்தான் போகிறது. அப்பொழுதுதானே தெரியும் தான் மற்றவர்களுக்கு இது போன்று ஒரு காரியத்தை செய்திருக்கக்கூடாது, அவர்களுக்கும் இது போன்று வந்துவிட்டது என்று அவர்களாகவே இதையெல்லாம் உணரப் போகின்றார்கள். இதைவிட அவர்கள் புரிந்து கொள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்றுமே கிடைத்து விடாது. அந்த கஷ்டத்தை அவர்களும் தன் வாழ்க்கையில் உணர்ந்தால்தான் அதை நிச்சயமாக புரிந்து கொண்டு திருந்திக் கொள்வார்கள். அப்பொழுதும் திருந்தவில்லை என்றால் மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அது நடக்கப் போவது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, அதனால் இன்று உனக்கு ஒருவர் வேதனை கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து நீ மனம் நொந்து போவதை நிறுத்திவிட்டு இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே இனி நன்மையாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல பிள்ளையே, உனக்கு சோதனைகள் இருக்கிறது என்று எண்ணுகின்றாயா? எங்கெல்லாம் உன்னை சுற்றி தீய மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாயா? அங்கெல்லாம் நீ எந்தவித கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்றுதான் சிந்திக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீ அப்படியே வெளிக்கொண்டு வந்து விடக்கூடாது. நீ எளிதாக மற்றவர்களிடம் உன் வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக எண்ணிக்கொண்டு நான்கு பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையை நீ எப்பொழுதும் யாருக்கும் உருவாக்கி கொடுத்து விடாதே. அவரவர் படுகின்ற கஷ்டங்களுக்கான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலன்களையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். அவர்களுக்கான நல்ல பாடத்தை இந்த அப்பன் நானே புகட்டிவிடப் போகிறேன். அப்பன் கொடுத்த தண்டனைக்கு பிறகுதான் அடுத்தவர்கள் வீட்டின் பிரச்சனைகளை எல்லாம் எதற்காக இப்படி பேசினோம், எதற்காக இப்படி திருத்தி கூறி அவர்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தினோம் என்பதையெல்லாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகிறார்கள்.